கிரீன் ஷர்ட் வின் பண்ண போகுதா இல்லாட்டி எதிரில் இருக்கிற
பயங்கரமா நடந்துட்டு இருக்கக்கூடிய Pro Kabaddi லீக்ல நேத்து பாட்னா பைரட்ஸும் தபாங் டெல்லியும் மோதினாங்க. போட்டியில செம்ம பரபரப்பு. குறிப்பா தமிழக வீரரான சுதாகர் பயங்கரமா ஆடிட்டாரு. என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி இந்த ஒரு வீடியோல டீடைல்டா பார்க்கலாம். சர்தார் வல்லபாய் பட்டேல் இண்டோர் ஸ்டேடியத்துல நேத்து மும்பையில இந்த போட்டி தொடங்குனது. நேத்து மொத்தமா ரெண்டு மேட்ச். முதல் போட்டியில தான் பாட்னா பைரட்ஸும் தபாங் டெல்லியும் மோதினாங்க. ஆரம்பத்துல இருந்தே தபாங் டெல்லி அபாரமா விளையாண்டாங்க. குறிப்பா தபாங் டெல்லி வீரரான ஆசு மாலிக் ரைடுல அசத்திக்கிட்டே இருந்தாரு. வேக வேகமா தபாங் டெல்லி ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சாங்க. டிஃபென்ஸ்லயும் சிறப்பா விளையாண்டாங்க தபாங் டெல்லி. ஆரம்பத்துல இருந்தே தடுமாற ஆரம்பிச்சாங்க பாட்னா பைரேட்ஸ். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பதிமூணு இருபத்தி ஆறு அப்படின்ற கணக்குல தபாங் டெல்லி அணி முன்னிலை பெற்று இருந்தாங்க. செகண்ட் ஹாஃப்ல தான் கம்பேக் கொடுத்தாங்க பாட்னா பைரேட்ஸ். குறிப்பா தமிழக வீரரான சுதாகர் செகண்ட் ஹாஃப்ல பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணாரு. வழக்கம் போல சச்சின் அபாரமா விளையாண்டாரு. அதிரடியா பாயிண்ட்களை குவிச்சுக்கிட்டே இருந்தாரு. சுதாகர் சச்சின் அபாரமா பார்ட்னர்ஷிப் போட்டு சிறப்பா ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருக்க மேட்ச் பயங்கர பரபரப்பானது. ஆனா இறுதி கட்டத்துல இந்த மேட்ச் ஆனது முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு அப்படின்ற கணக்குல முடிவுக்கு வந்தது. பாட்னா பைரேட்ஸ் அணி ஒரு புள்ளி வித்தியாசத்துல தோல்வி சந்திச்சாங்க. தபாங் டெல்லி அணி அபாரமா வின் பண்ணிட்டாங்க. தமிழக வீரர் சுதாகரை பொறுத்த அளவுக்கு மொத்தமா பன்னெண்டு ரைடுகள்ல ஒன்பது புள்ளிகளை எடுத்தாரு. சச்சினை பொறுத்த அளவுக்கு மொத்தமா இருபது ரைடுகள்ல பத்து புள்ளிகளை பெற்று அசத்தினாரு. தபாங் டெல்லியை பொறுத்த அளவுக்கு மொத்தமா இந்த போட்டியோட சேர்த்து பத்து போட்டிகள்ல விளையாடி ஆறு போட்டிகள்ல வின் பண்ணி புள்ளி பட்டியல இரண்டாம் இடம் பிடிச்சிருக்காங்க. பாட்னா பைரேட்ஸை பொறுத்த அளவுக்கு இந்த போட்டியோட சேர்த்து மொத்தமா பத்து போட்டிகள் விளையாடி இருக்காங்க. ஐந்து வெற்றி ஐந்து தோல்வி உட்பட புள்ளி பட்டியல ஆறாம் இடம் பிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது போட்டியில யூ மும்பாவும் பெங்களூர் புல்ஸும் மோதினாங்க. ஆரம்பத்துல இருந்தே you Mumba அபாரமா ஆட முதல் பாதியிலேயே செம்ம லீட் எடுத்தாங்க. இந்த மேட்ச்லயும் அபாரமா விளையாண்டாரு குமான் சிங். அவருக்கு கை கொடுத்த சசர் தனேசும் சிறப்பா ஸ்கோர் பண்ண you Mumba டிஃபென்ஸும் சிறப்பா இருந்துச்சு. சோ பெங்களூரால ஒண்ணுமே செய்ய முடியல. You Mumba நாற்பது புள்ளிகள் எடுத்தாங்க. பெங்களூரு முப்பத்தி ஐந்து புள்ளிகள் மட்டும்தான் எடுத்தாங்க. You Mumba ஐந்து புள்ளிகள் வித்தியாசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணி புள்ளிப்பட்டியல் ஐந்தாம் இடத்துல நீடிக்கிறாங்க. பெங்களூர் புல்ஸை பொறுத்த அளவுக்கு மொத்தமா பதினோரு போட்டிகளை விளையாடி நான்கு போட்டிகளை மட்டும் வின் பண்ணி புள்ளிப்பட்டியல எட்டாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.